ராஸ்ட்ரோவேட் தமிழ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோவில் மாந்தி பகவானை பற்றி பார்க்க போகிறோம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் என்னப்பா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நவகிரகங்களில் முதல் கிரகம் சூரியன் அந்த சூரியனுடைய மகன் தான் சனி அந்த சனி பகவானுடைய மகன் தான் மாந்தி அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு இந்த மாந்தி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் நன்மையாக தீமையாக இதான் மெயினாக நம்ம பார்க்குறது ஒருத்தங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்கோ எங்கே இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது மாந்திக்குன்னு தனியாக கணிக்கக்கூடிய கால்குலேஷனும் இருக்குது நடைமுறை வாழ்க்கையில் மாந்தி உண்மையிலேயே நல்லவரா அல்லது அவரால் நமக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா மாந்தி அப்படின்னாலே அது தோஷந்தான் தோஷத்தை பற்றி சொல்வதற்கு மட்டும்தான் மாந்தியை எடுத்துக்கிறோம் ரெண்டாவது மாந்தி ஜாதகத்தில் எப்பொழுது போடப்படுகிறதோ அப்போ தான் அவர் பலன் செய்ய ஆரம்பிப்பார் அடுத்த கருத்து இருக்குது அதனால் மாந்தியை பற்றி ஒரு பயம் ஒரு பயம் ஃபியரிங் இருந்துக்கிட்டே இருக்குது எப்படி சனி பகவானை பற்றி ஒரு பயம் நமக்கு பயம்னாலே சனி தான் சனியை பற்றி ஒரு பயம் இருக்குது அது மாதிரி மாந்தியை பற்றி ஒரு பயம் என்பது இருக்குது ஆனால் மாந்தி எங்கே இருக்குங்கிறத பார்த்து நம்ம அதுக்கான விமோஷனத்தை பரிகாரத்தை தேடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக இருக்குது இப்போ மாந்தி இருக்காரா இல்லையா அவர் ஜாதகத்தில் வேலை செய்வாரா மாட்டாரா எந்தெந்த வீட்டுகளில் நமக்கு லக்கணத்துலேருந்து இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே நம்ம பார்க்குறோம் ஆக நம்முடைய ஜாதகத்தில் லக்கணத்துலேருந்து நாலாம் இடத்துல வரைக்கும் இருந்ததுன்னா தாய் வழியால் வரக்கூடிய சாபம் அல்லையா அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த ஒன்பதாம் இடங்களில் வரக்கூடிய தந்தை வழியால் ஏற்படக்கூடிய சாபம் மற்றபடி பன்னிரெண்டாம் இடத்துல வர்றது ஒரு குடும்பத்தில் துர்மரணத்தால் வரக்கூடிய சாபங்கள் நம்ம போன ஜென்மத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் வரக்கூடிய சாபங்கள் தான் இந்த பிரேத சாபம் ஆக ஒரு ஆன்மா ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அது சந்தோஷகரமாக மகிழ்ச்சிகரமாக இல்லாமல் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அந்த ஆன்மா பிரிஞ்சு அதனால் வரக்கூடிய துன்பம் பிரேத தான் இந்த மாந்தியாக நமக்கு ஜாதகத்தில் உருவெடுத்திருக்கிறார் ஆக இந்த மாந்தியை நம்ம சரி பண்ணாலே நம்ம ஜாதகத்தில் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரும் பொதுவாகவே நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம சூரியன் சொல்கிறோம் சூரியனுக்கு ஏழாம் பார்வை பொது பார்வைன்னு சொல்கிறோம் அடுத்தபடியாக நம்ம அவருடைய மகன் சனி பகவான் அவருக்கு ஏழாம் இடமும் பொது பார்வை அதுக்கப்புறம் சிறப்பு பார்வையாக மூணாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறான்னு சொல்கிறான் இங்கே மாந்தியை பொறுத்த வரைக்கும் பார்வை சொல்லியிருக்கிறாங்க மாந்திக்கு ஏழாம் இடத்துடைய பார்வை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் நம்ம நடைமுறையில் சொல்லிகிட்டு இருக்கான நிறைய ஆதி நூல்களில் ஆன்சியன் டெக்ஸ்ட்டில் மாந்தியை பற்றி சொல்லும் பொழுது இந்த பார்வையை பற்றி சொல்லலை அடுத்தபடியாக மாந்திகை ரெண்டாம் இடத்துடைய பார்வை பனிரெண்டாம் இடத்துக்குரிய பார்வை இருக்குன்னு ஒரு கருத்து உண்டு ஆனால் இந்த ரெண்டு அவர் தான் இருக்கும் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார்னு மாந்தியை பற்றிய அந்த பார்வை ஆஸ்பெக்ட்டு அதை பற்றியும் நம்முடைய பூர்வ ஜென்ம பூர்வ நூல்களில் சொல்லலை ஆக நம்முடைய பூர்வ ஜென்மத்தை பற்றி சொல்கிறதே இந்த மாந்தியை பற்றி தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கக்கூடிய அவருடைய பார்வை அவர் ஏழாம் பார்வை ரெண்டாம் பார்வை பன்னிரெண்டாம் பார்வைன்னு சொல்லலை ஆனால் இப்போ நடைமுறையில் நம்ம அதையெல்லாம் நம்ம நிறைய சொல்கிறோம் இப்படி மாந்தியை பற்றிய ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் தான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது ஆக நம்ம வந்து இது இதுதான் நமக்கு ஜாதகத்தில் மெயினாக மாந்தி பகவான் அவரால் இருந்துகிட்ருக்கு இந்த மாந்தி பகவான் இப்படி இருக்கிறதுனால நமக்கு ஜாதகத்தில் என்ன பலன் இப்போ நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாந்தி வந்து நம்ம ஜாதகத்தில் மூணாறு பத்து பதினொன்று அதில் சில பேர் மூணாம் இடத்தை எடுத்துக்கிறாங்க சில பேர் மூணாம் இடத்தை எடுத்துக்கிறது இல்லை ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்களில் இருந்தால் நல்ல பலன்களை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா நம்ம இந்து சாஸ்திரத்தில் நம்ம ப ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜரில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மூணாறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானம் அங்கே பாவ கிரகங்களில் இருந்தால் நல்ல பலன்களை செய்வார்கள் இதை நம்ம பொதுவாக சொல்லிட்டுருக்கிறோம் அந்த அடிப்படையில் ச மாந்தி ஒரு பாவம் அதனால் மாந்தி பவான் இந்த இடங்கள்லாம் இருந்தால் நற்பலன்களை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நடைமுறையில் மாந்தி எங்கே இருந்தாலும் பாவம்தான் அது தோஷந்தான் அது சாபம்தான் அப்போ அந்த மாந்தியை நம்ம சரி பண்ணாமல் வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அதனால தான் மாந்தியை பற்றிய மாறுபட்ட புராண கதைகளும் சரி நம்ம அப்போ ராவணன் கதையை சொல்லுவாங்க இந்திரஜித் கதையை சொல்லுவாங்க நம்ம அந்த கதைக்குள்ளெல்லாம் இப்போ நம்ம போகலாம் ஏன்னா நமக்கு தேவை மாந்தி நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அவர் என்ன பலன்களை நமக்கு செய்ய செய்வார் நம்ம அதிலேருந்து எப்படி மீண்டு வந்தால் நம்ம வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது உங்களுக்கு இந்த நான் முதலே சொன்னேன் பிரேத சாபம்னா என்னான்னு சொன்னேன் இருபத்தி ரெண்டு ஃபீட்டுக்குள்ளே ஒரு ஆன்மா இருக்கிறது அதே போல் இப்போ ஒரு இறந்த ஒரு பிரேதம் நம்ம ரோட்டில் போகும்போது அந்த பிரேதத்துக்கு நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியும் சில விவரமானவங்கள் முன்னோர்கள்லாம் அந்த பிரேதம் போகும்போது எந்திரிச்சு நிற்பாங்க நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் தான் அந்த ஆன்மாக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை நம்ம எல்லாம் என்ன செத்ததுக்கு செத்ததுக்கப்புறம் யார் வர்றாங்க போகிறாங்க நமக்கு என்ன தெரிய போகுதுன்னு நம்ம நினச்சிட்ருப்போம் ஆனால் நாம் இறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கண்ணால் நம்மளை சுற்றி என்னெல்லாம் நடக்குது யாரெல்லாம் வர்றாங்க யாரெல்லாம் இப்போ போகிறாங்க உண்மையாக அழுகிறாங்களா போகிறாங்களாங்கிறதெல்லாம் நம்ம இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த அதை மட்டும் சொல்லக்கூடியவர் இந்த மாந்தி பகவான் மட்டும்தான் இறப்புக்கு அப்புறமான பலனை மற்ற கிரகங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் ஒரு ஜாதகத்தில் நம்ம மெயினாக கண்டுபிடிக்கிறது எவ்வளவோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவருக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியல அப்படின்னா அவருடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கணும் பனிரெண்டாம் இடம் போன ஜென்மத்தை சொல்வது அதுலேயுமே நம்ம டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்குது ஸோ ஒன்பதாம் மடம் போன ஜென்மம் அஞ்சாம் மடம் இந்த ஜென்மம் லக்னம் இந்த ஜென்மம் அஞ்சாம் மடம் அடுத்த ஜென்மன் இப்படி மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு ஆனால் எப்போயுமே பன்னிரெண்டாம் மடம் என்பது நம்முடைய கடந்த கால வாழ்க்கை அல்லது நம்முடைய போன ஜென்மத்தை சொல்வது அவங்க பன்னெண்டில் என்ன கிரகம் இருக்கோ அதை வச்சு தான் நமக்கு இந்த மாந்தியினுடைய தொடர்ச்சி ஆரம்பிக்கும் அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது அப்போ மாந்தி அப்படின்னாலே பிரேத தான் நம்ம மெயினாக சொல்கிறோம் ஸோ அப்படிப்பட்ட இந்த மாந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஜாதக சரீரத்தில் இருக்கார் எங்கே இருந்தால் அவருக்கு என்ன மாதிரியான தோஷங்கள்ங்கிறத தான் நம்ம மெயினாக பார்க்குறோம் ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன் மாந்தி வந்து ஒரு சுப கிரகம் இல்லை அதை நம்ம சுப கிரகமாக எடுத்து வேற பேசுகிறோம் ஆக நம்ம வந்து நவகிரகங்கள் ஒன்பது தான் மாந்தி அதை நிறைய பேர் ஒரு துணை கொள்ளுங்கிறாங்க நிறைய பேர் ஒதுங்கிறாங்க மாந்தி நம்முடைய தோஷத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கிரகங்கிறத மட்டும் இல்லாமல் அது முக்கியமான அதுதான் நம்ம ஜாதகத்தையும் நம்மளை சூட்சுவமாக இயக்கக்கூடிய விஷயம் அந்த மாந்தி உதாரணத்துக்கு நம்மளுடைய லக்கணத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்கணத்தில் அந்த மாந்தி இருந்தார் அப்படின்னா அவர் வாழ்க்கையில் பெரிய லெவலில் இருக்கலாம் ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் ஏன்னா லக்கணம் அப்படின்னாலே ஒருத்தருடைய அந்தஸ்து புகழ் கௌரவம் இதையெல்லாம் சொல்லக்கூடியது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருடைய அல்லாமே மாறி வாழ்க்கையில் ரொம்ப பெரிய லெவலில் கீழே வருவார் இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் மாந்தி இருப்பார் அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் மாந்தியை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம் மாந்தியை பற்றி ஜோசியர்கள் நம்ம சொல்லாமல் இருந்திருக்கலாம் மாந்தி சொல்லி அதுக்கான பரிகாரத்தை அவர் செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படி பார்க்குற போது இந்த மாந்தி ஒருத்தருடைய லக்கணத்தில் இருந்தால் லக்கணம் தான் நம்ம வாழ்க்கையை முழுமையாக நம்ம இயக்கக்கூடியது நம்முடைய அறிவு ஆற்றல் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்ற தாழ்வுகள் இன்ப துன்பங்கள் சகலத்துக்கும் இந்த லக்கணம் தான் அங்கே அந்த மாந்தி இருந்தால் அவர் தான் செய்வார் அடுத்தபடியாக ஒருத்தருடைய லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல மாந்தி இருக்கார் அப்படின்னா வாழ்க்கையில் பதினோராம் இடத்துல மாந்தி இருக்கலாம் தான் பாரம்பரியத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறோம் ஸோ பதினோராம் இடம் தான் நம்முடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபிலாசை ஆகுது நிறைய பேரை கேளுங்கள் என்னுடைய சின்ன ஆசை கூட பூர்த்தி ஆக மாட்டேங்குது லைஃப்பில் ஒன்று ஒன்றுக்கும் நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது போராடி போராடி ஜெயிக்க வேண்டியது இருக்குன்னு பாங்க அவங்க ஜாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல ஏதோ ஒரு உருவத்தில் மாந்தி நிற்பார் ஆகா பதினோராம் இடம் தான் நம்முடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடியது அந்த ஸ்தானத்தில் மாந்தி இருந்துட்டாலே வாழ்க்கையில் ஏதோ ஒரு அவங்களுக்கு பிரச்சனை போராட்டம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும் அது மட்டும் இல்லை நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமான நட்பு பதினோராம் இடம் நல்ல நட்பு வட்டாரம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏதோ ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளோட மூத்த சகோதரி இருக்காங்க அக்கா இருக்காங்க அண்ணன் இருக்கார் எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களே வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பாங்க அப்போ நம்ம மேலே அன்பு பற்று பாசம் இருக்கும் நம்மளும் அவங்க மேலே பிரியமாக இருப்பான் ஆனாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பாங்க ஏன் இப்படி மாறினாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல மாந்தி இருப்பார் ஆக பதினோராம் இடம் என்பது நம்முடைய ஆசைகள் பூர்த்தி ஆகிறதுல மாந்தி இருந்துவிட்டாலே சின்ன ஆசையிலேருந்து பெரிய ஆசை வரைக்கும் வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள் தான் பிரச்சனை தான் போராட்டம் தான் இதிலருந்து மாந்தி பகவானுடைய துன்பத்திலேருந்து அவருடைய கஷ்டங்கள்லேருந்து அவருடைய தாக்கத்திலருந்து நாம் விடுபடுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது எல்லாத்துக்குமே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விதி இருக்குது அதுக்கு ஒரு விளக்கும் சொல்லப்பட்டிருக்கு அதே தான் மாந்தி பகவானுக்கும் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு இங்கே நம்ம இந்த மாந்தி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நாம் என்ன மாதிரியான ஸ்தலங்களுக்கு போகிறது என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணால் ஓரளவுக்கு இதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது முதல்ல மாந்தி பகவான்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதலே சொன்னேன் அறிமுகத்தில் சொன்னேன் சனி பகவானுடைய தான் மாந்தி அப்படின்னு சொன்னேன் நம்ம கும்பகோணம் பக்கத்தில் திருநரையூர்னு ஒரு ஸ்தலம் இருக்குது அதுதான் இப்போ சனி பகவானுக்கு மிகப்பெரிய பொங்கு சனியாகி இருக்கக்கூடிய ஸ்தலம் அங்கே பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கும் இந்த மாந்தியும் இருப்பார் அவருடைய புதல்வன் குளிகனும் இருப்பாங்க ரெண்டு பேருமே ரெண்டு பக்கத்தில் இருப்பாங்க தேவி மந்தாதேன்னு அவருடைய ரெண்டு மனைவிகள் அங்கே இருக்கிறது அங்கே தான் சனி பகவானுக்குன்னு தனி சன்னிதானம் தனி கொடிமரம் எல்லாமே இருக்கக்கூடிய ஸ்தலம் அந்த கோயிலில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இந்த மாந்திக்கான பரிகாரத்தை அங்கே பண்ணுறாங்க வாய்ப்பு இருக்கிறவங்க தெய்வம் அனுகூலம் கிடைக்கிறவங்க அந்த ஸ்தலத்தில் போய் நாம் அர்ச்சனை ஆராதனை பண்ணி அந்த பரிகாரங்களை நிவர்த்தி பண்ணிட்டு வரும்போது நமக்கு மாந்திக்கான நிவர்த்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாந்தியை பொறுத்த வரைக்கும் திருவாலங்காடு மிகப்பெரிய ஸ்தலமாக இருந்துகிட்ருக்கு நமக்கு திருத்தணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த திருவாலங்காடு தான் மிகப்பெரிய மாந்திக்கான பரிகார ஸ்தலம் அங்கே ஒவ்வொரு சனிக்கிழமே மாந்தீஸ்வரருக்கு மிகப்பெரிய லெவலில் பரிகார ஸ்தலம் பண்ணுறாங்க அடுத்தபடியாக நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்துக்கு பத்திரம் அருகேசன் நல்லூர் இருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும் அரிகேசநல்லூர் அந்த அரகேசன் இங்கே மாந்தி பகவான் அங்கே இருக்கார் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே சுவாமி அம்பாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த ஸ்தலங்களில் அங்கே அரிகேசவர் இருக்கார் பெரியநாயகி அம்மான் இருக்காங்க அந்த அரிகேசன் அந்த சிவன் அந்த அம்பாள் மிகப்பெரிய விசேஷமான அந்த ஸ்தலம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் சேஷ்டா தேவி இருக்காங்க அதாவது வந்து நம்ம எல்லாருமே சொல்லுவோம் மூதேவின்னு மூத்த தேவியை தான் சிரேஷ்டா தேவின்னு சொல்கிறது அந்த காலத்தில் அந்த கிட்டத்தட்ட சேஷ்டா தேவி தான் சோழர்கள் காலத்தில் மிகப்பெரிய வழிபடும் தெய்வமாகவும் மிகப்பெரிய பரிகார ஸ்தல பரிகார தெய்வமாகவும் அந்த காலத்தில் இருந்தது அந்த மூத்த தேவி தான் இப்போ நம்ம வேறு மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம் அந்த சேஷ்டா தேவி இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தில் கண்டிப்பாக மாந்தி பகவான் அங்கே இருக்காரு அங்கே மாந்தின்னு மாந்தனும் இருக்காங்க மாந்தினின்னு இருப்பாங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க அங்கே இந்த சனிக்கிழமை இந்த மாந்தனுக்கு அதாவது இந்த மாந்திக்கு மிகப்பெரிய அது ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது அங்கே இருக்கவங்களுடைய தொடர்பு கொண்டு அந்த மாந்திக்கான பரிகாரத்தை நீங்கள் கேளுங்க அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை திருமுருகன் பூண்டி இந்த திருமுருகன் பூண்டிலேயே மாந்தீஸ்வரர் இருக்கார் வாய்ப்பு இருந்தால் அந்த சிவனை நீங்கள் அங்கே வழிபாடு பண்ணுங்கள் அந்த மாந்திக்கான தோஷ நிவர்த்தி இது எல்லாமே நிவர்த்தி ஆகும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக மாந்திக்கான மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கம் தான் ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் பரிகாரம் பண்ணுங்கள் மிகப்பெரிய உங்கள் மாந்தியினுடைய தோஷ நிவர்த்தியாகும் நூற்றி எட்டு திவ்ய தேசத்திலேயே முதல் தேசமாக சொல்லக்கூடிய அந்த அந்த ஸ்ரீரங்கத்தில் தான் மிகப்பெரிய மாந்திக்கான ஸ்தலமே அங்கே தான் இருக்குது வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே நீங்கள் அம்மா மண்டபத்தில் போய் இந்த மாந்தீஸ்வரருக்கான பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க எல்லாமே நீங்கள் பண்ணு பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது சந்தர்ப்பம் இருக்குது அல்லது சந்தர்ப்பம் இல்லைங்கிறவங்க குறிப்பாக நீங்கள் இந்த மாந்தியிலேருந்து நீங்கள் விடுபடணும்னா முதல்ல நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு மெயினாக நம்ம எல்லாமே திதி கொடுக்கறது சிரார்த்தம் கொடுக்கறது அவங்களுக்கான புண்ணிய வாசனை பண்ணுறது என்னென்ன அவங்கள நினச்சி நாம் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையை செய்யும் அது மட்டும் இல்லை இறந்த ஆத்மாக்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம முறையான அவங்களுக்கான மதிய மதிப்பு மரியாதையாக அந்தந்த இறந்த திதிகளை நாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் நான் முதலே சொன்னேன் மாந்தி நாளே பிரேத சாபந்தான் இறந்தவங்களை சரியாக கவனிக்காமல் இருக்கிறது உயிரோடு இருக்கும்போது அவங்கள கவனிக்காமல் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் அவங்களுடைய வேதனைகளே நமக்கு வந்து துன்பங்களாக மாந்தியாக நமக்கு உருவெடுக்கிறது இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதுனால நம்முடைய முன்னோர்களை நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும் ஆக அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் மாந்தி பகவானை தரிசனம் பண்ணுவோம் அவருக்கான பரிகாரங்களை பண்ணுவோம் பெரியவங்களை வணங்குவோம் இறந்தவங்களை போற்றுவோம் இது எல்லாம் இருக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தையரை நமக்கு வயதுக்கு மூத்தவங்களை வயதானவங்களை உடல் ஆரோக்கிய குறைவுள்ளவங்களை நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம அவங்கள வணங்கி வந்தாலே அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டாலே நம்முடைய சந்ததிகளுக்கு இந்த மாந்தி தோஷம் வராமல் இருக்கும் அப்படிப்பட்ட மாந்தி பகவானை வணங்குவோம் போற்றுவோம் அவருக்கான பரிகாரத்தை செய்வோம் அவருடைய அனுகூலத்தை பெறுவோம் நன்றி வணக்கம்